மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மக்களின் முகத்தில் இருக்கும் புன்னகை இதுதான் வந்து எப்படி ஆட்சி செய்கிறேன் அப்படின்றதுக்கு உதாரணம்னு சொல்லியிருந்தாரு. போலீஸ் ஆதரவு இல்லாமல் இந்த மாதிரி கஞ்சா எல்லாம் புழக்கம் இருக்குமா? கடுமையான நடவடிக்கைகள் எடுத்திருந்தா இவ்வளோ கஞ்சா வழக்குகள்லாம் ஏன் இப்படி வரப்போகுது அப்படின்ட்டு கோர்ட்ல கேட்டிருக்காங்க. இதுக்கு மேல நான் எதுவும் சொல்றதா இல்லை. இது வந்து வாய்ப்புகள் இருக்கின்றதா அப்படின்றத விட இவருடைய வைத்தறிச்சல்னு தான் நான் சொல்வேன். கேஜ்ரிவால் அவர்கள் என்ன மட்டும் அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டாங்களே, ஏங்க அவங்களெல்லாம் விட்டு வச்சுக்கிறீங்க, அவங்களையும் போடுங்க இவங்களையும் போடுங்க. இதே தமிழகத்துல உலக நாயகன் அவருக்கு ஆதரவா பேசும்போது இதே திமுகவை எவ்வளவு எல்லாம் ஊழல் கட்சின்னு சொல்லிக்கிறாரு. முதல்ல இந்த பியூரோக்ரசி, அதிகார வர்க்கம், இதை வந்து சரிப்படுத்தணும். சோ இவங்களை எல்லாம் வந்து சீர்படுத்தாமல் நீங்க என்ன செயல் திட்டம் கொண்டு வந்தாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல கட்டையை போடுவாங்க, சொதப்புவாங்க, இது சரியா செயல்பட முடியாமல் அதை பார்த்துப்பாங்க. சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும். நிறைய தரிசு நிலங்கள், புறம்போக்கு நிலங்கள்னு இருக்கு நாலாவட்டத்துல. அதை யாராவது பிளாட் போட்டு போயிடறாங்களே தவிர மக்களுக்கு அது உபயோகப்படுது. ராமநாதபுரம் வந்து தண்ணி இல்லாத டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லுவாங்க. ஆனா தண்ணி சேமிக்காத டிஸ்ட்ரிக்ட்ங்க, அதுதாங்க அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் அந்த பழைய ஆட்சிக்கு விசுவாசமானவர்கள் அப்படின்றவங்க எல்லாம் இருக்கலாம். அடுத்தது மாற்றத்துக்கு எதிரானவர்கள், ஸ்டேட்டஸ் கோயிஸ்ட்னு சொல்லுவாங்க. அவரு ஜெயிலுக்கு போகாமையே வெளியில பிரச்சாரம் பண்ணி இருந்தால் கூட ஒன்னும் பண்ணிருக்க முடியாது புள்ளி கூட்டணி. இதுக்கப்புறம் அவரு வெளில வந்து பிரச்சாரம் பண்ணா என்ன, பண்ணாட்டி என்ன? ஏன்னா மக்கள் அந்த புள்ளி கூட்டணிய லட்சணத்தை பத்தி நல்லாவே தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. இந்த இடத்துல நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் திட்டிப்போம், அந்த இடத்துல வந்து கை கோத்துன்னு நாங்க பிரச்சாரம் பண்ணுவோம் அப்படின்னா மக்களை நிஜமாவே ஆம் ஆத்மி அப்படின்னு நினைச்சிட்டாங்களா இவங்க? இன்னும் இன்னும் காமெடி பண்ணி சீரழிந்து கொண்டு போக போகின்றார்கள் புள்ளி கூட்டணி. அரவிந்த் கெஜ்ரிவால் அதைத்தான் இப்ப பண்ண போறாரு. புள்ளி கூட்டணிக்கு பலமா எல்லாம் தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க, அப்புறம் நீங்களும் காமெடி பண்றீங்க அப்படின்னு நினைச்சுப்பாங்க. நான்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் TheDailyPunch Arun அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இடைக்கால ஜாமீன்ல வெளியே வந்த உடனே ஒரு குண்டை தூக்கி போடுறார். என்ன அப்படின்னா, பாஜக ஆட்சியானது மீண்டும் அமைந்தால், பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்தால் திமுக தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களும் மம்தா பானர்ஜி அவர்களும் கைது செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இதற்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கிறது? இவரோட பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
<laughs> விஜய், இது வந்து வாய்ப்புகள் இருக்கின்றதா அப்படின்றத விட இவருடைய வைத்தறிச்சல்னு தான் நான் சொல்வேன். கேஜ்ரிவால் அவர்கள் என்ன மட்டும் அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டாங்களே, ஏங்க அவங்களெல்லாம் விட்டு வச்சுக்கிறீங்க, அவங்களையும் போடுங்க இவங்களையும் போடுங்க. ஓ நாம வந்து ஹெல்மெட் இல்லாம வண்டியில போயிட்டு டிராபிக் கான்ஸ்டபிள் பிடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் என்ன பண்ணுவோம்? ஆமாங்க ஹெல்மெட் போடாம வந்துட்டேங்க, ஏதோ அவசரங்க அப்படின்னு சொல்லலாம். அவரு அதெல்லாம் முடியாது, எதுவா இருந்தாலும் ஹெல்மெட் போட்டு தான் வந்திருக்கணும், அது வண்டியிலே தானே மாட்டி வச்சிருக்கணும் அப்படின்னு ஏதாவது சொல்லுவாரு. அப்ப நாம என்ன பண்ணுவோம், வேற வழி இல்லை அப்படின்னும் போது, சார் இந்த பாருங்க சார், அவன் ஹெல்மெட் எல்லாம் போறான் பாருங்க, இந்த பாருங்க அந்த பக்கம் ரெண்டு பேரும் ஹெல்மெட் எல்லாம் போறான் பாருங்க, அவங்களையும் பிடிங்க, இதானே சொல்லுவோம். அந்த மாதிரி தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பேச்சை நான் பாக்குறேன். என்ன மட்டும் முற்றி உள்ள போட்டீங்களா, அவங்கள மட்டும் ஏன்னு கேட்டீங்கன்னா, இவரு வந்து இதே தமிழகத்துல உலக நாயகன் அவருக்கு ஆதரவா பேசும்போது இதே திமுகவை எவ்வளவு எல்லாம் ஊழல் கட்சின்னு சொல்லிக்கிறாரு. அவருக்கு தெரியாதா இதெல்லாம்? அதனாலதான் நான் மட்டும் ஏன் உள்ள போனா எல்லாரும் வாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட் கொடுத்துட்டு போய்க்கிறார் விஜய். இதை வந்து வேற எப்படியும் பாக்குறதுக்கு நான் தயாரா இல்லை.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து சொல்கிறார், ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்தவுடன் நாங்க வந்து மிகப்பெரிய முக்கிய முடிவுகள்லாம் எடுக்க போறோம். நூறு நாளுக்கு வந்து கேப்பே விடாம செய்வதற்கான திட்டங்கள்லாம் நாங்க வந்து தயார் நிலையில வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அந்த மிகப்பெரிய முக்கிய முடிவுகளா என்ன என்ன அதுல இருக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது விஜய், இவங்க என்ன செயல் திட்டம் வச்சிருப்பாங்க அப்படின்றத விட என்னென்ன விஷயங்கள்ல முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு என்னோட கருத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல இந்த பியூரோக்ரஸி, அதிகார வர்க்கம், இதை வந்து சரிப்படுத்தணும் விஜய். என்னதான் நீங்க வந்து திட்டம் செயல் திட்டம்னு எவ்வளவு கொண்டு வந்தாலும் இந்த அதிகார வர்க்கம் இதுல வந்து இன்னும் அந்த பழைய ஆட்சிக்கு விசுவாசமானவர்கள் அப்படின்றவங்கெல்லாம் இருக்கலாம். அடுத்தது மாற்றத்துக்கு எதிரானவர்கள், ஸ்டேட்டஸ் கோயிஸ்ட்னு சொல்லுவாங்க. சுப்பிரமணியம் சாமி அவர்கள் நிறைய தடவை இதெல்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ இவங்களையெல்லாம் வந்து சீர்படுத்தாமல் நீங்க என்ன செயல் திட்டம் கொண்டு வந்தாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல கட்டையை போடுவாங்க, சொதப்புவாங்க, இது சரியா செயல்பட முடியாமல் அதை பார்த்துப்பாங்க. ஸோ இந்த பியூரோக்ரஸியை சரி பண்ண வேண்டியதுதான் வந்து முக்கியமான ஒரு செயல் திட்டமா இருக்க வேண்டும். அடுத்தது சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும். அது வந்து புதுசா ஜூலையிலேருந்து வரப்போகின்றதுல கொண்டு வந்துட்டாங்க. அண்டு இந்த வழக்குகள் துரிதமாக முடிக்கப்பட வேண்டும் அப்படின்றதுலையும் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி அதுக்காகவும் ப்ரொவிஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது சரியாக இம்ப்ளிமெண்ட் செய்யப்படுகின்றதா அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா கேஸ் எல்லாம் வந்து அது பாட்டுக்கு தேங்கிட்டே போறது தான் பெரிய பிரச்சனையா இருக்கு. அடுத்தது இந்த ஊழல் வழக்குகள், அமித்ஷா அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, இந்த புதிய சட்டங்கள் அமலுக்கு வந்த பிறகு இத்தனை காலகட்டத்துக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு வந்த பிறகு மூணு வருஷத்துல எல்லாம் கிளியர் ஆயிடும் அப்படின்னு. அண்டு காவல்துறை, அது வந்து மாநில அரசாங்கமா இருந்தாலும் சரி, இல்லை மத்திய புலனாய்வு நிறுவனங்களா இருந்தாலும் சரி, அதனுடைய ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மாடர்னைஸ் பண்ணணும், புது டெக்னாலஜி எல்லாம் வந்து யூட்டிலைஸ் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அடுத்தது வேஸ்ட் லேண்ட் டெவலப்மெண்ட். நிறைய தரிசு நிலங்கள், புறம்போக்கு நிலங்கள்னு இருக்கு நாலாவட்டத்துல. அதை யாராவது பிளாட் போட்டு போயிடறாங்களே தவிர மக்களுக்கு அது உபயோகப்படுவதில்லை. ஸோ அதை கண்டறிந்து அதை வந்து எப்படி இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி படித்தேன், அந்த வீடியோவும் பார்த்தேன். ராமநாதபுரம் வந்து தண்ணி இல்லாத டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லுவாங்க, ஆனா தண்ணி சேமிக்காத டிஸ்ட்ரிக்ட்ங்க, அதுதாங்க அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்க வந்து விவசாயம் நடந்து கொண்டு வருகின்றது, நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல கவனம் செலுத்த வேண்டும்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது பிஓகே, நீங்க ஏற்கனவே கேட்ட கேள்வியிலேயே இருக்கு. இதுவும் வந்து பாஜகவின் முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்கும். அடுத்தது மூன்றாவது பெரிய நாடாக பொருளாதாரத்தில் அப்படின்ற இலக்கை நோக்கி தான் வந்து வேக வேகமா போவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏற்கனவே அம்யூனிஷன்ஸ் இதெல்லாம் வந்து வருகின்ற ஆண்டுல வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்ய போவது கிடையாது, நாமளே இதை ப்ரொடியூஸ் பண்றோம் அப்படின்னு இருக்காங்க. அண்டு இந்த ஆயுத உற்பத்தி ஏற்றுமதி அப்படின்றது இன்க்ரீஸ் ஆயிட்டு வருது. ஸோ இதுவும் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய பகுதியா நான் பாக்குறேன். ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்காங்க, பட் இன்னும் வந்து அதிகப்படியாக கொடுக்க வேண்டும்னு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு விஜய். இது இன்னொரு நாள் இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு இடியின் கடும் எதிர்ப்பையும் மீறி அவருக்கு வந்து ஜாமீன் கிடைத்து இருக்கிறது. இது வந்து பாஜகவிற்கு பின்னடைவை ஏற்படுத்துமா? இவர் இந்தியா கூட்டணிக்கு கூடுதல் பலம் சேர்ப்பாரா? உங்களுடைய பார்வை என்ன?
நீங்க கேட்கறது எப்படி இருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த லீக் ஸ்டேஜ் ஆட்டங்கள் முடிய போகுது விஜய் ஐபிஎல்ல. இந்த நேரத்துல ஆர்சிபியில வந்து கிறிஸ் கெயில் வந்து இணைந்தால் இது ஒரு பலம் சேர்க்குமா, அவங்க வந்து ஃபைனலுக்கு போவாங்களா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் அவரு வெளில வந்து பிரச்சாரம் பண்ணா என்ன, பண்ணாட்டி என்ன? ஃபார் that matter அவரு ஜெயிலுக்கு போகாமையே வெளியில பிரச்சாரம் பண்ணி இருந்தால் கூட ஒன்னும் பண்ணிருக்க முடியாது புள்ளி கூட்டணி. ஏன்னா மக்கள் அந்த புள்ளி கூட்டணி லட்சணத்தை பத்தி நல்லாவே தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. நாங்க டெல்லியில வந்து நாங்க கூட்டணி வச்சுப்போம், பஞ்சாப்ல கூட்டணி வச்சுக்க மாட்டோம், அங்கேருந்து போய் குஜராத்ல கூட்டணி வச்சுப்போம். என்ன கேலி கூத்து இதெல்லாம். இந்த இடத்துல நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் திட்டிப்போம், அந்த இடத்துல வந்து கை கோத்துங்கன்னு நாங்க பிரச்சாரம் பண்ணுவோம் அப்படின்னா, நான் மக்களை நிஜமாவே ஆம் ஆத்மி அப்படின்னு நினைச்சிட்டாங்களா இவங்க? அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க மக்களை. அதனால இதை போயிட்டு நீங்க பலம் சேர்க்குமான்னு கேக்குறீங்க. காமெடி ஷோ, அவ்வளவுதான். இன்னும் இன்னும் காமெடி பண்ணி சீரழிந்து கொண்டு போக போகின்றார்கள் புள்ளி கூட்டணி. அரவிந்த் கெஜ்ரிவால் அதைத்தான் இப்ப பண்ண போறாரு. ஸோ இதனால புள்ளி கூட்டணிக்கு பலமாலாம் தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க, அப்புறம் நீங்களும் காமெடி பண்றீங்க அப்படின்னு நினைச்சுப்பாங்க. நான்
இந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்டா பல தகவல்கள் கிடைக்கும் என்பதால இந்த கேள்வி உங்கள்கிட்ட நான் வைக்கிறேன். மூன்று ஆண்டுகள் திமுக ஆட்சியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது நான் எப்படியும் பாக்குறதா இல்லை விஜய், ஆனா ரெண்டு செய்தியை மட்டும் பார்த்தா அதை மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவர் என்ன சொல்லியிருந்தாரு, மக்களின் முகத்தில் இருக்கும் புன்னகை இதுதான் வந்து எப்படி ஆட்சி செய்கிறேன் அப்படின்றதுக்கு உதாரணம்னு சொல்லியிருந்தாரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கோர்ட்டுல போலீஸ் ஆதரவு இல்லாமல் இந்த மாதிரி கஞ்சா எல்லாம் புழக்கம் இருக்குமா, கடுமையான நடவடிக்கைகள் எடுத்திருந்தா இவ்வளோ கஞ்சா வழக்குகள்லாம் ஏன் இப்படி வரப்போகுது அப்படின்ட்டு கோர்ட்டுல கேட்டிருக்காங்க. இதுக்கு மேல நான் எதுவும் சொல்றதா இல்லை விஜய்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி ஜி.
நன்றி விஜய்.